எல்லா மந்திரிக்கும் தெரியும் இருபத்தி ஆறு வந்து தண்ணி குடிக்க போகிறோம், தப்பி பழைச்சா தம்பராம் புண்ணியன்வாங்க. ஒரு பக்கம் மூர்த்தி பேசுகிறாரு, ஒரு பக்கம் நேரு பேசுகிறாரு, ஒரு பக்கம் சேகர் பாபு பேசுகிறாரு, ஒரு பக்கம் இவர் முத்துசாமி பேசுகிறாரு, ஒரு பக்கம் ரகுபதி பேசுகிறாரு, ஒரு பக்கம் அன்பில் மகேஷ் பேசுகிறாரு. எல்லாரும் எதுக்கு எல்லா மந்திரியும் ஏன் ஓடி வந்து அப்படியே முட்டு கொடுக்குறாங்க திமுக? உள்ள எங்கேயோ டிஸ்டர்ப் ஆகுது இல்லை. ஸ்டாலின் அங்கிள்னா அது அவங்களுக்கு பிடிக்கும். ஜெனரேஷன் எக்ஸ்ன்னு வாங்கல, two thousand Gen Z kids Gen Z கிட்ஸுக்கு வந்து அது அது போதும்.
Gen Z kids.
தூய்மை பணியாளர் ஆணவ படுகொலை, கிட்னி திருட்டு, டைரெக்டாக கிட்னி திருட்டு அப்படின்னும் போது மாட்டுது யார்? திமுக எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டல்னு கவர்மெண்ட்டே சொல்லுது. கோடிக்கணக்கான பேர் வந்து தொலைக்காட்சிகளில் பார்த்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் மட்டும் என்னால் சொல்ல முடியும், நான் நேர்லேயே பார்த்தேன், நாலரை கோடி பேர் பார்த்துட்டு பார்த்துருக்காங்க. நாலரை கோடி பேர் ஒரு நாளில் பார்த்துருக்காங்க. நாலரை கோடி வியூவர்ஷிப்புன்றது வந்து நினச்சி பார்க்க முடியாது.
It's big big huge, very huge.
Very big, very big. நாலரை கோடின்றது வெரி பிக். இது ஒரு தொலைக்காட்சியில். அவரோட முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விக்கிரவாண்டியில் நடந்தப்போ, அது இரவு மாலை நேரத்தில் பேசினப்ப என்னிடம் ஒரு நண்பர் சொன்னார், அவர் அன்றைக்கி ட்ரெயினில் பயணம் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காரு, பல்லவன் எக்ஸ்பிரஸில் பயணம் பண்ணுறாரு. அவர் ட்ரெயினில் இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும் சும்மா கேஷுவலாக நடந்து போயிருக்கும்போது எல்லாரும் இன்வேரியபிளி நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே மொபைலில் வச்சுருக்காங்க. அதை வச்சுருக்கவங்கள அவர் சொல்கிறார் வந்து கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் விஜய் இதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக திமுகவுக்கு டிஸ்டர்பன்ஸு, அண்ணா திமுகவுக்கும் டிஸ்டர்பன்ஸ், ரெண்டு பேருக்கும் டிஸ்டர்பன்ஸ். திமுக, அதிமுக, விசிக, பாஜக, பாமக இவங்க எல்லா தரப்புலேருந்தும் வாக்குகள் வந்து விஜய்க்கு போகுது. எல்லா பெரிய கட்சியும் அச்சத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுக, அண்ணா திமுக ரெண்டு பேருமே என்னால் உறுதியாக சொல்ல முடியும் நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுடைய வாக்கு வங்கி கணிசமான அளவு சதறுது. ரசிகர்களுக்கு இது போதும். ஸ்டாலின் அங்கிள்னா அது அவங்களுக்கு பிடிக்குது. ஜென்ரல் ஜெனரேஷன் எக்ஸ்ன்னு வாங்கல, two thousand Gen Z kids Gen Z கிட்ஸுக்கு வந்து அது அது போதும்.
Gen Z kids
அவர் யாருன்னு இன்னொன்று அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப பேசுனீங்கன்னா பிடிக்காது. அது அந்த க்ரௌடு ரொம்ப பொலிட்டிக்கலைஸாக பேசினா பிடிக்காது.
ரொம்ப பொலிட்டிக்கலைஸ்டாக பேசினா பிடிக்காது.
யாரோ ஒருத்தர் சொன்னார் எஸ்ஐஆர் பற்றி ஏன் அவர் சொல்லன்றார். எஸ்ஐஆர் பற்றி அங்கே பேசினா விசில் தான் பறக்கும் உங்களுக்கு வந்து. அது அவன் தேவையில்லை அவனுக்கு. பீகாரில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றி ஏன் பேசலன்னு கேட்குறான் ஒருத்தர் கேட்குறாரு, அவசியமே இல்லை. அது பேசினா அந்த க்ரௌட் அவரை விட்டு போயிடும். இது ஒரு சிக்கல் இருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ நான் கூட பேசினேன் கிட்னி திருட்டை பற்றி அவர் பேசலை அப்படின்னு, அதை பேசியிருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அது கொஞ்சம் அப்படி தொட்டும் தொடாமல் ஓரளவு அப்படி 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 சொல்லிட்டு போயிருக்கலாம்.
தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, ஆணவ கொலை விவகாரம்.
தூய்மை பணியாளரை கண்டிப்பாக தூய்மை பணியாளர் ஆணவ படுகொலை, கிட்னி திருட்டு, டைரெக்டாக கிட்னி திருட்டு அப்படின்னும் போது மாட்டுது யார்? திமுக எம்எல்ஏவோட ஹாஸ்பிட்டல்னு கவர்மெண்ட்டே சொல்லுது. பட் அந்த க்ரௌடு வந்து ரசிகர்கள் மனநிலையில் இருக்கவங்களை இப்போ வந்து அந்த ரேம்பில் ஸ்கு இது கிரீஸ் தடவுறாங்க, அதை மீறி எகிரி உள்ளே போகிறான். அப்படியே அந்த செக்யூரிட்டி பவுன்சர்ஸ் பிடிச்சி தூக்கி உள்ளே போடுறாங்க. ஒருத்தன் கால் உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் கிடக்குறான், அவங்க அம்மா அழுகுறாங்க. உன் பாட்டு மேலே ஏறுறான். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையால் இப்படி பிடிக்கிறான், பீமை பிடிக்கிற மாதிரி அந்த படம் வருமே, கமல் படம் வருமே, மைக்கேல் மதன காமராஜனில், அந்த மாதிரி அப்படி பிடிக்கிற மாதிரி அப்படி பிடிக்கிறான். பிடிச்சி அப்படியே அழகாக தூக்கி போடுறான். அப்படியே மறுபடியும் போய் விழுறானுங்க. இப்போ இந்த க்ரௌடுக்கு வந்து நீங்கள் பீகாரில் இருக்க எஸ்ஐஆரை பற்றி பேசினா ஏதாவது விளங்குமா? ஒன்றும் விளங்காது. இப்போ அந்த க்ரௌடுக்கு எதை பேசணுமோ அதுதான் அவர் பேசுகிறார்.
லாங் டேர்ம் அச்சீவ்மெண்ட்டுக்கு பத்தாது அப்படின்னு.
நாளாக ஆக பேசலாம், அடுத்தடுத்த கட்டங்களில் பேசலாம். இப்போ விஜயோட ப்ரெசன்ஸே வந்து அங்கே வந்து ஒரு அங்கே ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துது, அதான் உண்மை. இப்போ நாள் இன்னும் எட்டு மாதம் ஏழு மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு, கண்டிப்பாக பேசுவாருன்னு தான் சொல்கிறாங்க. அடுத்து ஒரு பெரிய பாத யாத்திரையை திட்டமிடுறாருன்றாங்க, தமிழ்நாடு முழுவதும் பாத யாத்திரை.
ஆமாம், அவரே வெளிப்படையாக பேசியிருக்காரு. அது அடுத்து மக்கள் நேரில் சந்திக்க போகிறேன், அன்னைக்கு உங்களுக்கு தூக்கமே கெட்டு போகுன்றார்.
ஆமாம், நான் சந்திப்பேன்றாரு. கண்டிப்பாக அவர் மக்களை சந்திச்சார்னா திமுக கவர்மெண்ட் இன்னமும் கோபப்படும், அதில் எந்த சந்தேகமும் வேணாம் உங்களுக்கு வந்து. ஸோ இந்த மாநாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ரசிகர்களுக்கு அது போதுமான மாநாடு. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இன்றைக்கி அவருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் அது போதாமை. அங்கே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃபுல்ஃபில் ஆகலை. இதுதான் இப்போதைக்கு இதுதான்.
இல் இல்லை, இதில் வந்து அவருடைய பிரசன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது அப்படின்றத நம்மளால் அந்த மாநாட்டின் மூலமாக புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அந்த பிரசன்ஸ் எப்படி இருக்கணும், அது வந்து அவருடைய பேச்சில் எப்படி எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கணுங்கிற விஷயத்தையும் வந்து அனலைஸ் பண்ணி பேசியிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா?
அது நீங்கள் சொல்கிறது வந்து இன்னும் பெட்டராக அவர் பேசியிருக்கணுன்றீங்க. கிலோ நானும் அதை தான் சொல்கிறேன், அவர் இன்னும் பேசியிருக்கணும். ஆனால் அந்த க்ரௌடுக்கு அவர் இது போதுன்றாரு. இது ரெண்டாவது கூட்டம் தான். சி அவர் கட்சி ஆரம்பிச்சு
டைம் டியூரேஷன் அதிகரிச்சிருக்கு. போன தடவை இருபது நிமிஷம் பேசினேன், தடவை முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு.
இல்லை அவ்வளோதான். அதாவது கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. இப்போ இதில் போய் ஐம்பது வருஷம் அனுபவம் இருக்கவங்க, அறுபது வருஷம் அனுபவம் இருக்கவங்களோட ஸ்பீச்சை நீங்கள் அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ரெண்டாவது, அவருடைய வாக்காளர்கள் நம்ம பார்க்குறவங்க ஒன்று ரசிகர்கள், இன்னொன்று ரசிகர்களை தாண்டணும். அவர் ரசிகர்களை மட்டும் மனசில் வச்சு பேசுகிறார். அதை அவர் இதோட நிறுத்திக்கணும், அல்லது இன்னும் ஒரு கூட்டம் வேணால் பேசலாம். அதை தாண்டி அடுத்தடுத்த நாட்களில் அவர் வந்து தன் முன்னால் உட்கார்ந்திருப்பவர்கள், தன் பேச்சை கேட்க விரும்புபவர்கள், அங்கே வந்து கூட்டத்தில் அஞ்சு லட்சம் பேரோ ஏழு லட்சம் பேரோ இருந்தாங்கன்னா கோடிக்கணக்கான பேர் வந்து தொலைக்காட்சிகளில் பார்த்துருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் மட்டும் என்னால் சொல்ல முடியும், நான் நேர்லேயே பார்த்தேன், நாலரை கோடி பேர் பார்த்துட்டு பார்த்துருக்காங்க. நாலரை கோடி பேர் ஒரு நாளில் பார்த்துருக்காங்க. நாலரை கோடி வியூவர்ஷிப்புன்றது வந்து நினச்சி பார்க்க முடியாது.
It's big big huge very huge.
Very big, very big. நாலரை கோடின்றது வெரி பிக். இது ஒரு தொலைக்காட்சி இல்லை, எல்லா தொலைக்காட்சிகளும் எல்லா முக்கியமான சேனலும் அன்றைக்கி லைவ் தான் போட்டாங்க. அப்போ அதெல்லாம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பல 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 கோடிகளை தாண்டும். இன்ஃபேக்ட் அவரோட முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விக்கிரவாண்டியில் நடந்தப்போ அது இரவு மாலை நேரத்தில் பேசினப்ப என்னிடம் ஒரு நண்பர் சொன்னார், அவர் அன்றைக்கி ட்ரெயினில் பயணம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு, பல்லவன் எக்ஸ்பிரஸில் ப பயணம் பண்ணுறாரு. அவர் ட்ரெயினில் இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும் சும்மா கேஷுவலாக நடந்து போயிருக்கும்போது எல்லாரும் இன்வேரியபிளி நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே மொபைலில் வச்சுருக்காங்க. அதை வச்சுருக்கவங்கள அவர் சொல்கிறார் வந்து கிட்டத்தட்ட வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் விஜய் இதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு நண்பர் சொன்னார், கிட்டத்தட்ட அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு எண்பது வீடு இருக்குன்னா ஒரு எழுபது வீட்டில் டிவி ஓடுது. அதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சு வீட்டுக்கு மேலே விஜயோட ப்ரோக்ராம் தான் ஓடுது. இது எல்லாத்தையுமே வந்த க்ரௌட். அதே மாதிரி சமீபத்திய மதுரை மாநாட்டில் அந்த குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் நாலரை கோடி பேர்னா தொலை மற்ற தொலைக்காட்சி யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது எண்பது கோடிக்கு மேலே போகும். அப்போ வந்திருந்தவங்களை தாண்டி இவ்வளோ பேர் வந்து உங்களுக்கு வந்து அந்த வியூவர்ஷிப் வந்திருக்குன்னா, இப்போ வந்தவன் அஞ்சு லட்சம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து கோடிக்கணக்கான மக்களுக்கு மேலே அதை பார்த்துருக்காங்க.
அந்த அவருடைய பேச்சை
இப்போ இதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் ஓட்டாக மாறுச்சுன்னா கூட கண்டிப்பாக திமுகவுக்கு டிஸ்டர்பன்ஸு, அண்ணா திமுகவுக்கும் டிஸ்டர்பன்ஸ், ரெண்டு பேருக்கும் டிஸ்டர்பன்ஸ்.
இப்போ இதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே பெரிய அளவில் ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் புரிஞ்சிக்க முடியுது இல்லை. ஏன்னா இதில் ஓட்டு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றதப்போ இதுக்கு பிரதானமாக அதிமுகவுடைய வாக்கு வங்கிகளை ஆக்குபை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற பேச்சுக்களை வருது.
அதிமுக மட்டும் இல்லை கிலோ, இன்னைக்கு வந்து திமுக, அதிமுக, விசிக, பாஜக, பாமக இவங்க எல்லா தரப்புலேருந்தும் வாக்குகள் வந்து விஜய்க்கு போகுது. எல்லா பெரிய கட்சியும் அச்சத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். குறிப்பாக திமுக, அண்ணா திமுக ரெண்டு பேருமே என்னால் உறுதியாக சொல்ல முடியும் நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுடைய வாக்கு வங்கி கணிசமான அளவு சதறுது. திமுக, அண்ணா திமுக வாக்கு வங்கி, குறிப்பாக திமுக வாக்கு வங்கி, ஏன்னா அதிகாரம் அவங்க கையில் இருக்கிறதால இழக்கிறதுக்கு அவங்களுக்கு எல்லாம் இருக்குது. அண்ணா திமுக எதுவும் இல்லை. கவலை அதிகமாக யாருக்கு இருக்குன்னா திமுகவுக்கு தான் இருக்குது. அவர் திமுக வாக்குகளை விட அதிகமாக அதிமுக வாக்குகளை கூட பிரிக்கலாம், நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இன்னைக்கு கவலை திமுக தான் அதிமுக விட அதிகமாக இருக்குது. ஏன்னா இழக்கிறதுக்கு திமுக தான் எல்லாமே இருக்குது. இது திமுகவோட தலைமைக்கும் திமுகவில் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கும் எல்லா மந்திரிக்கும் தெரியும். இருபத்தி ஆறு வந்து தண்ணி குடிக்க போகிறோம், தப்பி பழைச்சா தம்பராம் புண்ணியன்வாங்க, தப்பி பழைச்சா தம்பராம் புண்ணியம், ஆண்டவன் புண்ணியம், நம்ம தப்பிக்கிறது விஜய் அலையிலன்னு மந்திரிங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லா மந்திரிக்கும் தெரியும். இருபத்தாறு தண்ணி குடிக்க போகிறோம், தோத்தாலும் ஆச்சரியம் இல்லை. அந்த லெவலுக்கு எல்லா மந்திரிக்கும் விஷயம் தெரியுது. இந்த மாநாடு, அதுக்கு பிறகு விஜய் ஸ்பீச்சு, அதுக்கு பிறகு வந்த டெவலப்மெண்ட்டில் அவங்க இன்னமும் வந்து ஆடி தான் போயிருக்காங்க. வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க, வெளியில் வீராவேசமாக பேசுவாங்க. இல்லாட்டி எதுக்கு ஆறு மந்திரி ரியாக்ட் பண்ணுறாங்க விஜய்க்கு? ஒரு பக்கம் மூர்த்தி பேசுகிறாரு, ஒரு பக்கம் நேரு பேசுகிறாரு, ஒரு பக்கம் சேகர் பாபு பேசுகிறாரு, ஒரு பக்கம் இவர் முத்துசாமி பேசுகிறாரு, ஒரு பக்கம் ரகுபதி பேசுகிறாரு, ஒரு பக்கம் அன்பில் மகேஷ் பேசுகிறாரு. எல்லாரும் எதுக்கு எல்லா மந்திரியும் ஏன் ஓடி வந்து அப்படியே முட்டு கொடுக்குறாங்க திமுக? உள்ள எங்கேயோ டிஸ்டர்ப் ஆகுது இல்லை. சீமான் பேசும்போது பேசாதவங்க ஆறு மந்திரி ஏங்க ரியாக்ட் பண்ணுறாங்க? விஜய்க்கு இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, அதை அடிச்சு விடுவார் அவர். திமுக தானே இழக்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. வந்து ரெண்டாவது தடவை நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு கனவு கண்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய இடி தானே. அப்படியே நூற்றி பதினெட்டு தனி மெஜாரிட்டி வரதா இருந்தாலும் கண்டிப்பாக திமுக தனியாக வர முடியாது, கூட்டணியோட தான் சேர்ந்து வரணும். அப்படியே ஆட்சியை தக்க வச்சாலும் அது கூட்டணியாக தான் தக்க வைக்க முடியும் ஒழிய தனிப்பட்ட முறையில் தக்க வைக்கிறதுக்கு திமுகக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பே கிடையாது, சுத்தமாக வாய்ப்பே கிடையாது. விஜய் ஃபேக்டர் வந்து நான் மறுபடியும் சொல்லுகிறேன், திமுக, அண்ணா திமுக, விசிகா, விசிகாலேருந்து நிறையா ஓட்டு விஜய்க்கு போகுது, கணிசமான அளவு போகுது. இருக்கிறதே ஒரு பர்சன்ட் ஓட்டு அவங்களுக்கு, பாயிண்ட் நைன் எயிட்டு, அதில் கணிசமான அளவு விஜய்க்கு போகுது. பெரிய சேதாரம் விசிகாக்கு இருக்குது. அவங்க இல்லைன்னு மறுப்பாங்க, ஆனால் உள்ள பெரிய அடி காத்திருக்கு.
நமது இளைஞர்கள் கருத்தியல் ரீதியாக பார்ப்பவர்கள்னு திருமா பேசினாரு.
ஏன் விஜயகாந்தோட போகும்போது என்ன கருத்து விஜயகாந்த் இருந்தது? ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்து விஜயகாந்த் தான் முதலமைச்சர்னு விசிகா, சி சிபிஐ, சிபிஎம், மதிமுக மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி எல்லாம் ஒன்றா இருந்தாங்கல்ல. விஜயகாந்துக்கு என்ன பெரிய கருத்தியல் இருந்தது? விஜயகாந்த் சினிமாலேருந்து வந்தவர், விஜயும் சினிமாலேருந்து வந்தவர். அப்போ நீங்கள் வந்து விஜயகாந்த் கிட்ட என்னத்தை அப்படியே கண்டு மயங்கி அவரை வந்து முதலமைச்சராக ஏற்றுக்கிட்டீங்க? விஜயை பார்த்து எது உங்களை முதலமைச்சராக ஏற்றுக்காம தடுக்குது? இந்த கேள்வி எழும். நான் நீங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கோங்கன்னு நான் சொல்லலை, இதுதான் உண்மை. ஆகவே தான் கிலோ உண்மையான விஷயம். இந்த மாநாடு, விஜய் ஃபேக்டர் ரெண்டுமே திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய கலக்கத்தை உண்டாக்கியிருக்கு. ஆடி போயிருக்காங்க உள்ள, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அவங்களுக்கு. ஒவ்வொரு மந்திரிக்கும் தெரியும் விஜய் ஃபேக்டரால கொத்து கொத்தா ஓட்டு வெளியில் போதும். அதனால் அவரே சொன்னார்ல, நான் அடுத்து களத்துக்கு வரும்போது என்ன சொன்னார்?
அந்த அடுத்து நான் மக்கள் நேரடியாக சந்திக்க போகிறேன், அப்போ வந்து இங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுடைய தூக்கம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு.
தூக்கம் எல்லாம் கெட்டு போயிடும்.
உண்மைதான், அதான் உண்மை. அவர் நேரில் மட்டும் களத்தில் போய் மக்களை பார்த்தாருன்னா தண்ணி குடிப்பாங்க இன்னும்.
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி எஸ்பெஷலி பேசியிருக்கிற விஷயம்ன்றது இங்கே அதிமுகவிலேருந்து அந்த கூட்டணியை சிதைக்க பார்க்கிறாரா அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் அதிமுக தொண்டர்கள் சொல்ல முடியாத வேதனையில் இருக்கிறாங்க அப்படின்றது மூலமாக அதிமுக வாக்குகளை தன்வயப்படுத்த பார்க்கிறாரா அப்படிங்கிறதுல, ஐ மீன் நார்மலாக வர சரிவை காட்டிலும் இன்னும் கூடுதலாக அப்போ இந்த ஆங்கிள் கொஞ்சம் பார்க்கப்பட வேண்டியிருக்கு இல்லைங்களா? இது வரைக்கும் அதிமுக பற்றி பேசவே இல்லை, பட் இப்போ பேசியிருக்கிறாரு. அதிமுக தவெக கூட்டணிக்கு பேச்சு பேச்சுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாருன்ற ஒரு பார்வை வைக்கிறாங்க இல்லையா?
இல்லை, இப்போ ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை பற்றி அவர் பேசினது மூலமாக ஏடிஎம்கே வாக்குகளை குறி வைக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதிமுகன்றது எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு தன்னை வாரிசாக வரிச்சுக்கிறாரு. இன்றைக்கி அது யாருடைய கரங்களில் இருக்குன்னு ஃபஸ்ட் டைமாக அப்படி மென்மையாக சாஃப்டாக எடப்பாடி அட்டாக் பண்ணுறாரு. அதிமுக வாக்குகளை அவர் குறி வைக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது ஓரளவு அந்த வாக்குகளும் அங்கே அவருக்கு போகுன்றாங்க. ஏடிஎம்கேவோட வாக்குகளும் ஓரளவுக்கு, குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் ஏடிபி பிஜேபி ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸால் எந்த பிரயோஜனமும் இல்லை. தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அந்த ஓட்டு விஜய்க்கு ஆல்ரெடி போயிடுச்சுன்றாங்க. சேதாரம் வந்து ஏடிஎம்கே பிஜேபிக்கு தான் மேற்கு மண்டலத்தில் அதிகம்னு ஒரு தகவல் இருக்குது. ஒன்று உண்மை கோபி, அதாவது ரெண்டு பேருமே நடுங்கியிருக்காங்க. நான் சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் பேசும்போது திமுகவில் இருக்க தலைவர்கள், பொறுப்பாளர்கள், உண்மையான திமுக தொண்டை, விஷயம் தெரிஞ்ச அறிவுள்ள திமுக தொண்டை, சும்மா சீன்லாம் போடாமல் ஒழுங்காக தனிப்பட்ட முறையில் நேர்மையாக பேசக்கூடியவன், சுச்சுவேஷன் ரொம்ப நிலைமை மோசம் சார்ன்றாங்க. ஏன்னா நான் சொல்கிறேன் கோபி, பரம்பரை திமுக குடும்பத்தில் ஏழு ஏழு பத்து ஓட்டுனா அதில் ஏழு ஓட்டு எட்டு ஓட்டு வரைக்கும் விஜய்க்கு போகுது.
ஸோ இரு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நானே நேரடியாக ஒரு ரோட்டு கடையில் ஒரு அக்காட்ட டிஃபன் வாங்கி எப்போதும் வழக்கமாக சாப்பிட்டுட்டு இருப்பேன். அவங்கள்ட்ட அவங்க இயல்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் வாங்க போகும்போது இயல்பாக பேசிட்டு இருந்தாங்க. நான் எப்போதுமே வந்து ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவேன், ஆனால் இந்த தடவை மாற்றி போடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. நான் யதார்த்தமாக கேட்டேன், ஏன்க்கா யாருக்கு ஓட்டு போட போறீங்க, எடப்பாடியார் வந்து முற்றிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாரு, இந்த சமயத்தில் நீங்கள் ஓட்டு மாற்றி போட போறேன்றீங்களே அப்படின்னு. இல்லை, இந்த தடவை வந்து விஜய்க்கு தான் போடலான்னு இருக்கேன் அப்படின்னு இதை உண்மையிலேயே அவர் அவங்களுடைய வாயால் சொல்கிறாங்க.
அவங்க வந்து ஒரு பெண்மணி இல்லையா?
பெண்மணி தான்.
ஆ,
இத்தனைக்கும் வந்து இது வரைக்கும் நான் ஒரு தடவை கூட உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டது கிடையாது. என் குடும்பத்தில் உள்ள பன்னெண்டு ஓட்டுமே வந்து ரெட்டை இலைக்கு தான் விழுவும். ஆனால் இந்த தடவை நான் மாற்றி போடலான்னு இருக்கோம். அவங்க எப்படி ஃபீல் பண்றாங்கன்னா, அதிமுகவை வழி நடத்தக்கூடிய ஒரு வலிமையான தலைவர் இல்லை அப்படின்னு அவங்களுடைய இதில் ஃபீல் பண்றாங்க.
இது வந்து அதிமுக வாக்கு. இப்போ இதை இந்த உதாரணத்தை சொன்னால் திமுக நண்பர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஏடிஎம்கே DMK எதிர் ஓட்டு தான் உடையுதுன்னு. நான் DMK ஓட்டையே சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம், ரொம்ப பரம்பரை திமுக குடும்பம். அந்த குடும்பத்தில் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் முப்பத்தஞ்சு வய நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க ஒரு ஆறு பேர், ஒருத்தர் கொஞ்சம் வயசானவர் எழுபது வயசு. அவர் வந்து அண்ணா காலத்துலேருந்து அவங்க அப்பா எல்லாம் திமுகவில் இருந்தவங்க. இப்போ அந்த ஏழு ஓட்டுமே பரம்பரை ஏழு ஓட்டு திமுக ஓட்டு, பரம்பரை ஏழு ஓட்டு திமுக ஓட்டு. அதில் அந்த மூணு ஃபேமிலிஸு ஒரு பெரியவர். அந்த மூணு ஃபேமிலிஸும் பெண்கள் வந்து ஆயிரம் ரூபாய் பெனிஃபிஷரி, ஏழு ஓட்டு ஏழு ஓட்டும் விஜய்க்கு போடுன்றாங்க. ரெண்டு காரணம். ஒன்று வந்து பெண்கள் வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் நீங்கள் பெனிஃபிஷரி தானே ஏன் போடுறீங்கன்னா, என்ன யார் வீட்டு காசா, அவங்க வீட்டு காசை எடுத்து கொடுத்தாங்க, அவங்க அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுத்தாங்க, அப்புறம் கொடுத்துட்டு வர ஓசி ஓசின்றானுங்க. நாங்கள் போன எலெக்ஷன் யார் போன எலெக்ஷன் வரைக்கும் திமுக தான் போட்டோம். இருபத்தொன்று திமுக தான், இருபத்தி நாலும் திமுக தான், பத்தொம்போதும் திமுக, இருபத்தொன்று இருபத்தி நாலு திமுக தான். சரி, உங்கள் அப்பா ஏன் வந்து போடுறாரு? அப்பா ஏன் போடுறாருன்னா உதயநிதியை கொண்டு வந்தாங்கல்ல அதனால போடுறாருன்ற. நல்லா கவனிங்க, எங்கெல்லாம் போய் அடி வாங்குதுன்னு. அப்போ அவங்க அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்க ஒரு சமையல் வேலையை செய்யக்கூடிய சின்ன பொண்ணு தான், ஒரு thirty five thirty six years தான் இருக்கும், ஃபார்ட்டிக்குள்ளே தான் வச்சுக்கோங்க, எங்கள் ஏஜ் இல்லை அப்படின்னு. அந்த அம்மா சொல்கிறாங்க, சரி உங்கள் அப்பா ஏன் அப்படின்னா, அவர் ஆமாம் அண்ணா காலத்துலேருந்து தாத்தா இருந்தார், அப்பா இருந்தாங்க, இப்போ அவர் விஜய்க்கு போடுவாங்க, ஏன் என்ன பிரச்சனை, அவருக்கு என்ன பிரச்சனை, உதயநிதியை கொண்டு வந்து நிறுத்துறாங்க, ஏன் உதயநிதி நிறுத்தினா உங்களுக்கு என்னன்னா அது எப்படி, ஏன்னா உங்கள் கட்சியை வந்து உங்கள் உங்கள் குடும்பத்துக்கு கொடுத்துட்டாங்களா? நான் சொன்னது நம்ம ஜனங்க தான் ஏற்றுக்கிட்டாங்களே அப்படின்னா ஏற்றுக்கிட்டா அப்புறம் ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. எனக்கு உண்மையிலே கோபி I was shock. நான் இதெல்லாமே உண்மை நான் சொல்கிறது. கலைஞர் வந்து கூட தான் ஸ்டாலினை வந்து துணை முதலமைச்சர் ஆக்குனார், ஆனால் எப்பயுமே கூட வச்சுக்கிட்டா சுத்தினாருன்ற. நீங்கள் மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை பாருங்கள் தயவு செஞ்சு. திமுக வந்து விளம்பரத்திலேயே மூழ்கி முத்தெடுத்துட்டு இருக்க ஒரு கட்சி, விளம்பர அரசு தான் இது. வந்து விளம்பரம், அதாவது வந்து வெறும் விளம்பரத்தில் மட்டுமே நிற்கிற கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறது உண்மைன்றது தெளிவாகவே தெரியுது.
ஏன்னா மோடி மோடியை இவங்க வந்து இப்போ பகை எள்ளி நகையாடிக்கிட்டு இருந்தாங்க.
இவங்க பேசுவாங்க, பகடி பண்ணுவாங்க. ஏன் இப்போ மோடி நீங்கள் பகடி பண்ணீங்க, எனக்கு மோ உங்கள் நிலைமை அப்படி தான் ஆயிடுச்சு. அந்த காரணத்தை அந்த பொண்ணு அந்த அம்மா சொல்கிறாங்க, கலைஞர் கூட தான் ஸ்டாலின் அவங்க துணை முதலமைச்சர் ஆக்குனார், ஆனால் கூடவே வச்சுக்கிட்டா சுற்றினார், இவர் எங்கே போனாலும் பிள்ளைய கூடவே வச்சுக்கிறாரு. அப்படின்னா நீங்கள் அப்பா புள்ள, இப்போ அவர் புள்ளையும் வந்துட்டார், அந்த அளவுக்கு விஷயம் தெரியுது. நான் சொல்கிறது எல்லாமே உண்மை, சத்தியம்.
ஸோ நார்மல் பீப்புள் அந்த அளவுக்கு உள்ளார்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
உள்ளார்ந்து கவனிக்கிறாங்க. நீங்கள் தொலைக்காட்சியில் வந்து அவர் எங்கே போனாலும் அவர் உதயநிதியை கூட வச்சுக்கிறதுன்றது எப்படி எதிர்மறையாக போகுதுன்னா, ஏங்க கலைஞரும் வந்து ஸ்டாலினை டெப்டி சிஎம் ஆக்குனாரு, மேயர் ஆக்குனாரு, உள்ளாட்சித்துறை அமைச்சனாரு, டெப்டி ஆக்குனாரு. அவர் மந்திரி ஆக்கின பிறகும் டெப்டி ஆக்கின பிறகும் ரெண்டாயிரத்து ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் கரெக்டாக சொல்கிறாங்க. அவர் என்ன வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஒம்பது வரைக்கும் மந்திரியாக இருந்தார், அப்புறம் டெப்டி ஆனார், டெப்டி சிஎம். அந்த அஞ்சு வருஷமாக அவர் என்ன கலைஞர் வந்து ஸ்டாலினை கூட வச்சு சுற்றினார். இவர் எங்கே போனாலும் புள்ளைய கூட்டின்னு போகிறாரு, இது என்னது இது? அப்போ பரம்பரை திமுக ஓட்டுலேயே ஒரு பெரிய ஓட்டை விழுந்திருக்கு. நீங்கள் உதயநிதியை ப்ரமோட் பண்ணது உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அதுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு, அதுவும் ஒரு காரணம். அது மட்டுமே இல்லை, அதுவும் ஒரு காரணம். அப்போ விஜய் ஃபேக்டர் வந்து இந்த வாரிசு அரசியல்ன்ற பேச்சை வந்து இன்னும் அதிகமாக வலுப்படுத்துது.